வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா, நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ணை வந்து திருநெல்வேலி டு தெங்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகேண்ணே. நம்ம பண்ணையில என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
அண்ணா நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி ரக மாடுகள் எப்பவுமே இருக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்குட்டி அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சில நேரம் நம்ம எடுத்து கொடுப்போம்.
ஓகேண்ணே.
ஆமா, ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் உயர்தர மாடுகளும் இருக்கும், கொஞ்சம் கிராஸ் மாடுகளும் இருக்கும்.
ம். ம். ஓகேண்ணே.
ஆஹ் உயர்தர மாடுகள் எப்படின்னா நேரம் பத்து லிட்டரு கறக்கிற மாடுக, நேரம் எட்டு ஒன்பது கறக்கக்கூடிய மாடுக, ரெண்டு வேளைக்கும் பதினஞ்சு லிட்டரு ஒரு ஆவரேஜா கறக்கக்கூடிய மாடுகள் இருக்கும்.
ம். ஓகேண்ணே. ஓகே.
ஆனா நம்ம எல்லா மாட்டுக்குமே வந்து பால்கள் வந்து ரொம்ப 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 கம்மியா சொல்லிடுவோம்.
ஓகே.
ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் இருக்கக்கூடிய மாடுனா நான் பன்னெண்டு லிட்டர் தான் சொல்லுவேன்.
ஓகேண்ணே.
இப்ப இருக்க வீடியோலயே நான் மாடுகளுக்கு எவ்வளவு கறக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹைடெக் பண்ணையா இருந்தா எவ்வளவு கறக்கும், ஒரு நார்மலான பர்சனுக்கு எவ்வளவு கறக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயத்த நம்ம சொல்லி இந்த வீடியோல பாத்துருவோம்.
ம். ம். ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதே மாதிரி உங்களுக்கு மாடுகள் தேவைன்னா நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நம்ம எடுத்தா அட்டன் பண்ணிட்டோம்னா நீங்க நேருக்கு வாங்க. பெரும்பாலும் நேருக்கு வந்து பாருங்க, இல்லைன்னா நீங்க வரக்கூடிய டேட்டை கொஞ்சம் சொல்லிட்டு நேருக்கு வாங்க.
ஓகேண்ணே. நம்ம போன போன வாரம் வீடியோ போட்டதுல எந்த ஊருக்குலாம் மாடு கொடுத்துருக்கீங்கண்ணே?
பெருமா ஆனா போன வாரம் போனதுல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திருச்சி போச்சு மாடு, வேலூர் பக்கம் போச்சு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி போச்சுது, ஆஹ் விருதுநகர்ல ரெண்டு மூணு இடத்துக்கு போச்சுது, ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாகர்கோவிலுக்கு போச்சு.
ம். ம். ஓகே. ம். ம்.
ஆஹ் கிட்டத்தட்ட கேரளால இருந்து ஆட்கள் வராங்க. ரொம்ப மாடுகள் கேரளாவுக்கு கொடுக்கல, ஆஹ் புரோக்கர்கள் மூலம் வராங்கிறதால ரொம்ப கேரளா கொடுக்கல.
ஓகே. ஓகேண்ணே. ம்.
ஏன்னா புரோக்கர் மூலம் வராங்கிறதால பத்து இடத்துல பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க கமிஷனுக்காக நம்மகிட்ட ரொம்ப அடிச்சும் கேட்பாங்க.
ம்.
அது நம்ம ரொம்ப இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கல.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆஹ் இப்பவும் ஆன்லைன் மூலமா வந்து கிட்டத்தட்ட வரக்கூடிய கஸ்டமர்கள் நிறைய பேர் புதுசா வர்றதால வந்து நம்ம யாருக்கும் மாடு கொடுக்க முடியல. பழைய கஸ்டமருக்கு தான் கிட்டத்தட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
வேலூர்ல இருந்து ரெண்டாவது டைம் வந்து மாடு எடுத்திருக்காங்க ஒருத்தர்.
ஆமா, கண்டிப்பா.
அதே மாதிரி திருச்சி பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த புதுக்கோட்டை லைன்ல இருந்து ரெண்டு தடவை வந்து மாடு எடுத்துட்டு போனாங்க.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருந்து எடுத்துட்டு போனவங்களும் ரெண்டாவது முறையா வந்து எடுத்துட்டு போனாங்க.
ஓகேண்ணே.
நாகர்கோவில் கஸ்டமர் ரெண்டாவது டைம்.
ம்.
வள்ளியூர் லைன்ல இருந்து மட்டும் எடுத்தவங்க மட்டும் புதுசு புதுசா வந்திருந்தாங்க.
ம்.
அது நல்ல பெண்கள் எல்லாம் போட்டதால சந்தோஷமா ரெண்டாவது ஃபோன் போட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல மாடு நம்மகிட்ட இருக்கு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
சரியா, ஒவ்வொரு மாடுகளையும் காட்டுறேனே. சரியா ஆனா இது போன வாரத்துல நம்ம அந்தந்த மாடு காட்டியிருந்தோம்.
ஓகேண்ணே.
போன வாரத்துல இவ்வளவு மடி வைக்குமா அப்படின்னு நீங்க கூட கொஞ்சம் சந்தேகத்துல இருந்தீங்க. அந்த லாஸ்ட் போகும்போது கேட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா எந்த அளவுக்கு மடி பண்ணிருக்குன்னு பாருங்க. இந்த மாட்டுல இருக்கக்கூடிய பிளஸ் என்னன்னா மாட்டோட மாடோட மடி வயிற்றுல இருந்து ஆரம்பிக்கும்.
ம். அடி வயித்துல.
அடி வயிற்றுல இருந்து பால் நோடி நரம்பு எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ம். ம்.
பின்னாடி எவ்வளவு தூரம் எக்ஸ்டர்ன் ஆயிருக்கு பாருங்க.
ஓகே, மேல வர இருக்கு என்னண்ணே?
கிட்டத்தட்ட ஒரு முழத்துக்கு மேல இருக்கும். நம்ம கையை வச்சு காட்டலாம், ஒரு முழத்துக்கு மேல, அதுவுமே தாங்கல. அந்த அளவுக்கு மடியோட நீளங்கள் சூப்பரா இருக்கு.
அவ்வளோ நீளம் இருக்கு. காம்பு நீளம் நல்லா இருக்கு.
காம்பு நீளமும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பட்டன் காம்பு, நல்லா நீள காம்பு, கோணமும் சூப்பரா இருக்கு.
ஓகேண்ணே. ரொம்ப சாஃப்டான.
நல்ல நல்ல சூப்பர் கோணம்.
ம்.
மடி சூப்பரா விடுமுனே.
மடி இப்பவே வந்து இன்னொரு மூணு நாள் டயம் இருக்கு. மூணு நாள் டயத்துக்கு கூடி போனா மூணு நாள் இருக்கு.
இன்னும் மடி. ஓகேண்ணே.
இன்னைக்கு கூட ஈனலாம், கண்ணு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மாடுண்ணே.
ம்.
அதே மாதிரி ஒரு பத்து வருஷ காலத்துக்கு நம்ம கவலையே பட வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது.
ஓகேண்ணே.
அதே மாதிரி முக அழகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முக அழகு வேற மாட்டுக்கு இவ்வளவு அழகு இருக்கவே இருக்காது.
நெத்தி வெள்ளை என்னண்ணே?
நல்ல நெத்தி வெள்ள அழகு ஓவியம், கொஞ்சம் தாடை தொங்கும், சூப்பரா இருக்கும் மாட்டை பொறுத்தவரை.
ம்.
இந்த தாடைகள்லாம் நல்லா நடக்கும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியான மாடு.
இப்ப கிட்டத்தட்ட நம்ம ஃபுட்டை பாருங்க. இன்னைக்கு நம்ம தோட்டத்துல இருக்கக்கூடிய மிச்ச புல்லு, களை வெட்டின புல்லு, அந்த களை புல்லுல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, மண்ணை பாருங்க, மண்ணு இதோட இருக்கிறதான் சாப்பிடும்.
களை களை புல்லு
அதுக்காக நம்ம தென்னை ஓலை எல்லாமே எல்லாமே கிடக்கும்.
இதெல்லாம் வந்து
குப்பை குப்பை எல்லாமே கிடக்கும், எல்லாமே கிடக்கு பாருங்க.
ஓகே.
ஏன்னா தேங்காயில உள்ள தும்பு எல்லாத்தையுமே சாப்பிடும்.
ஓகேண்ணே.
அப்படி சாப்பிடக்கூடிய மாடை தான் நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருப்போம்.
ஓ ஓகே. காட்டு மேய்ச்சல் மாடு தான் நான் செலெக்ஷன் பண்ணிருக்கேன்.
ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் மாடு வந்து பார்க்க கலரா இருக்கு, உடம்பா இருக்கு, மடியா இருக்கு, நம்மளால காப்பாற்ற முடியாதோ அப்படிங்கக்கூடிய யோசனை நீங்க பட வேண்டாம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
தாராளமா இப்படி மாடை எடுத்து போடலானே வீட்டுக்கு.
நல்லா இருக்கும், வீட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஒரு சூப்பர் மாடு, பண்ண தோதுக்கு ஒரு சூப்பரான மாடு, ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல மாடு.
நல்ல ஹை குவாலிட்டியான மாடு. ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகே.
இப்படி மாடை செலக்ட் பண்ணும்போது ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கக்கூடிய மாடு தலையத்துக்கிட்டே நல்ல ரெட்டை முதுகு, ரெட்டை முதுகு ஒரு சூப்பர் மாடு, செம்ம குவாலிட்டியான மாடு, செம்ம நீளவளமான மாடு.
ரெட்டை முதுகு,
மாடு வீடியோல ரொம்ப தெரியாது. முகம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் வெள்ளை வரும்ண்ணே. இந்த முகத்தை எடுத்து காட்டுறேன். நல்ல அருமையான ஒரு ஃபுல் வெள்ளை வரும். கொம்பு நல்ல சைஸ் கொம்பு, பெருங்கூடா வரும்னே.
நல்ல சைஸ் கொம்புண்ணே.
அடுத்தடுத்தது கொம்பு பெரிய கொம்பா தான் வரும்.
பெரிய கொம்பா தான் வரும்ண்ணே.
ரொம்ப பெரிய கொம்பா. மாடு வந்து பார்க்க ஒரு ஆண் மாடோட தோரணம் வரும். ஒரு காளை மாடோட தோரணை சூப்பர் தோரணம் வரும்னே.
ஓ, காளை மாடு தோரணம். ம்.
மாட்டை பொறுத்தவரையில ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல நாலு காலம் உத்தரத்தூண் மாதிரி இருக்கும்.
ம்.
உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, நல்ல பெருந்தூண் மாதிரி இருக்கும் காலை பொறுத்தவரையில.
ஜம்முன்னு இருக்குண்ணே. ஓகேண்ணே.
காம்பு ரோஸ் காம்புல சூப்பரான மாடு. ஒரு ரோஸ் காம்புல.
எத்தனை நாள் பிடிக்கும்ண்ணே?
ஆனா மாட்டை பொறுத்தவரை இருபது நாள் டயம் இருக்கு.
இருபது நாள் டயர்.
ஆமா, நீங்க ஒரு பன்னெண்டு நாள் டயம் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல வண்டியில இருந்து சில அளவுக்கு போறதால பன்னெண்டு நாள் பிடிக்கும்.
ம்.
முதுவோட அகலத்தையும் இந்த அகலத்தையும் பாருங்க, சூப்பரா இருக்கும். அகலம் பெரிய அகலம், நல்ல அகலமான மாடு.
நல்ல அகலமானதுண்ணே. ம்.
பைய சூப்பரா வச்சிருக்கோம்ண்ணே.
நல்லா சோரம் அடிச்சிருக்கண்ணே.
ஜுரம் அடிச்சிருக்கு, பைய சூப்பரா வைக்கும். பட்டன் காம்பு வரும்.
ம்.
அதனால கறவைக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது.
நல்லா இருக்கும்.
எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் நல்லா ஒரு தாங்கக்கூடிய மாட்டுல நல்ல உடம்பான மாடு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
பேட்சும் சூப்பரான பேட்ஜ், கருப்புக்கு ஈக்குவல் பேட்ஜ் சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே.
ஆனா பயப்பட வேண்டாம், குணத்துக்கும் பயப்பட வேண்டாம்.
குணத்துக்கும் நல்லா இருக்கும்ண்ணே.
நாலு கால் குழம்பு அழகுல வரும், நல்லா தேய்ச்சி எடுக்கல குழம்பு.
நல்ல ஊக்கமான காலு.
ஆஹ் ஊக்கமான காலு.
ம்.
அந்த குழம்பும் வந்து பாத்தீங்கன்னா ரோஸும் கருப்பும் சேர்ந்து வரும். நம்ம ஊக்கமா கழுவி எடுக்கல.
ஓகேண்ணே.
மடித்தோரணையும் மாடும் உயரத்தரமும் இப்படி மாடு கிடைக்கிறது உண்மைக்கு சொல்ல போனா கஷ்டம்.
ரொம்ப ரேரு தானே?
ரேர் மாடு, நல்ல உயரத்தரம், மடி, ரெட்டை முதுகு.
ம். நல்ல கறவை, நல்ல கறவையில் உள்ள மாடு.
மாடை பத்தியில அகலத்தை பத்தியெல்லாம் அகலம் எப்படி தெரியுது பத்தியெல்லாம் நல்ல வளர்ப்புனே.
நல்ல முதுகு நல்லா இருக்கு. நல்ல வளர்ப்புல இருக்கு என்னண்ணே? பெருங்குட்டான மாடு.
நம்ம மாட்டை பொறுத்தவரையில இப்போ ரெண்டா ரெண்டு மாடு வந்து நம்ம ரெண்டா நாள் தான் ஆகுதுன்னு ஃபுட்டு ஏத்தல.
ம்.
ஏற்றும் போது மாடு நல்லா இருக்கும்.
இதை விட ஜம்முன்னு இருக்கும்.
அடுத்த வாரத்துக்கு மாடு ஜம்முன்னு இருக்கும்.
நல்ல தோரணையா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆனா இந்த மாடு ஏன் வளர்த்தி இருக்கும்?
நல்ல ஹைட்டுண்ணே.
ஆமா, வெளியில பிடிச்சாலே உங்களுக்கு மாடு தெரியும். மாடு ஹைட்டு, நல்ல ஹைட்டு, நல்ல ஒரு சூப்பர் மாடுண்ணே.
ம் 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 ஓகேண்ணே. இது எத்தனை இது மாடுண்ணே?
அண்ணே மாடு ரெண்டாயிரத்து மாடு, மாடு ரெண்டாயிரத்து மாடு.
ஆ ஆ
ஏன் ஹைட்டு வரும்?
நல்ல ஹைட் வரும்ண்ணே.
நல்ல ஹைட்டு, நல்ல ஹைட் அண்ட் வெயிட்ல ஒரு பெரும் மாடு, பெரும் வர்க்கமான மாடு.
பெரும் மாடுண்ணே.
நல்ல நீளம் வரும், நல்ல நீளம். நம்மளே மாட்டுல மறைஞ்சிரும், அவ்வளவு மாடு, அவ்வளவு பெரிய மாடு.
நல்ல ஹைட் இருக்குண்ணே.
நல்ல ஹைட்டு, நல்ல பெருங்கூட்டான மாடு.
ஓகேண்ணே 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 ஓகேண்ணே.
ஒரு தோசையில எல்லாம் விட்டோம்னா இந்த ஒரு மாடு தான் பிடிக்கும்.
ஒரு மாடு தான் பிடிக்கும்.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல வகையான மாடு.
ஓகேண்ணே. ம்
உங்களுக்கு வீட்டு தேவைக்கா இருந்தாலும் சரி, பண்ண தேவைக்கா இருந்தாலும் ஒரு சூப்பரான பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு நல்ல மாடு.
நல்ல மாடு.
ஒரு இருபது நாள் டைம் பிடிக்கக்கூடிய வர்க்கத்துல ஒரு பெரும் மாடுண்ணே, பெரும் சைஸ்ல ஒரு பெரும் மாடு.
ம் ஓகேண்ணே ஓகேண்ணே
ஆமா ஆமா ஆமா. குவாலிட்டி வைஸ் நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது.
ஓகேண்ணே.
தண்ணி தீவனத்துக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவை இருக்காது. பெருமாடு தண்ணிக்கோ எதுக்கோ நம்ம பயப்படணும்னு கூடிய கணக்கே வரானே.
நல்ல பெரிய
நல்ல சூப்பர் மாடு.
பத்து வருஷம் காலம்,
பேட்சை பாத்தீங்களா? கருப்பு வெள்ளை பேட்சில் நல்ல மாடு.
நல்ல ஒரு பத்து வருஷம் கவலை இல்லாமல் வச்சுக்கலாம்.
ஆனா பத்து வருஷம் கவலைப்படணும்னா ரெண்டாயிரத்து மாட்டு தான்.
ம்
நல்ல முகம் எல்லாமே அகண்ட முகம், நல்ல மாடு.
நெத்தி வெள்ளை வேற இருக்குண்ணே.
ஆனா நெத்தியில ஒரு அழகு வெளில வரும்.
கால் நல்லா ஊக்கமாக இருக்குண்ணே.
ஆனா கால் நல்ல ஊக்கம், எதுக்குமே பயப்படணும்னா ஒரு பண்ண தோதுக்கா இருந்தாலும் எல்லாத்துக்கும் நல்லா ஒரு ஒன்னே கால் வருஷம் நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய மாட்டுல ஒரு பெருக்கூட்டு வர்க்க சாதி.
நல்ல ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
நம்ம கெட்டி இருக்கிறதால மாடு தெரியாது.
வீடியோல அந்த அளவுக்கு தெரியல, பட் ஆனால் நேரில்
ஆனா வீடியோல கண்டிப்பா தெரியாதுண்ணே. இந்த மாதிரிலாம் நேர்ல வந்து பார்த்தா மட்டும்தான் மாடு தெரியும்.
ஓகே.
வீடியோல தெரியாது.
ம்
குணத்துக்கும் சூப்பரா இருக்கும். இங்க இருங்க, குணத்துக்கு நல்லா இருக்கும்.
இன்னும் பை
இவ்வளவு பை வைக்கும்.
இன்னும் பை சுருக்கு இருக்குண்ணே.
காம்பு பாருங்க, அகலத்தை பாருங்க. ஒவ்வொரு காம்பும் எவ்வளவு தடிமனா இருக்கு பாருங்க.
இ- இடைவெளி நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கும்னே காம்பு. இங்க இருக்க கலர் எல்லாமே பிடிக்கும்.
நாலு. ஓகேண்ணே ஓகே ஓகேண்ணே.
நாள் பிடிக்கும். வேற என்ன, ஒரு இருபது நாள் காப்பாற்றணும்.
ஓகே.
முறையா நல்லா கடலை புண்ணாக்கு, பருத்தி விதை, இந்த மாதிரி தீவனத்தை வந்து ஒரு காலையில ஒரு நானூறு கிராம், சாயங்காலம் ஒரு நானூறு கிராம் பருத்தி விதையும் கடலை புண்ணாக்கையும் தனித்தனியா தண்ணியில வச்சு வச்சானாலே மாடு சூப்பரா இருக்கும்ண்ணே.
ம் ம் சூப்பராயிரும்.
சூப்பர் மாடு, நல்ல குவாலிட்டி வைஸ் எதையுமே பார்க்க வேண்டாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அடுத்து இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட தலையத்து கிடேரி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இது உடனே விற்கிறதுக்காக கிடையாது.
ம்
இது வந்து என்னன்னா நல்லா ஃபுல் பை எந்த அளவுக்கு நிரம்புன்னு பாக்கிறதுக்காக தான் அந்த மாட்டை நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே.
எந்த அளவுக்கு வைக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ம்
ஏன்னா நல்லா கால் ஊக்கமா இருக்கும், தாடை நல்லா இருக்கும், கால்கள் நல்லா ஊக்கமான கால்.
ம்
உங்களுக்கு வந்து ஆ காம்பு சூப்பர் காம்பு.
நல்ல காம்பு நல்ல நீளம் இருக்குண்ணே.
இந்த மாதிரிலாம் உதையின்னு நினைச்சு பயப்படுவாங்க.
நரம் போட்டா நல்லா இருக்கு.
குணத்தை பத்தியெல்லாம் தங்கமா இருக்கும்.
இந்த காளை மாடு மாதிரி இருக்குல்ல.
மாடு பார்க்க காளை மாடு தோடுற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. எஸ்என்எஃப் ஃபேக்டரி நல்லா இருக்கும்.
ஆனால் நல்ல குவாலிட்டி, நம்ம பாலோட குவாலிட்டி திக்னஸ் சூப்பராக இருக்கும்ண்ணே.
சூப்பராக இருக்கும்.
மாடு வந்து பாருங்க, இங்க இருங்க. பால் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு
குணமும் அப்படி இருக்கும், தங்கமா இருக்கும், நல்ல கறவை இருக்கும்ண்ணே.
தலையத்தில் நல்ல நல்ல கறக்கணும்ண்ணே. ஆ
இந்த மாடோட கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் இருக்க வித்து நிறைய வாங்கி வித்து பார்த்துருக்கேன்.
ம்
அவங்க வந்து இப்போ புதுசாக ரெண்டாவது ஒரு மூணு மாடு வாங்கியிருந்தாங்க.
ம் ம்
அவங்க வாங்கின மாடு தான். அதில் பிறந்த குட்டிகளை வந்து இப்போ நம்ம வந்து இதெல்லாம் அதில் பிறந்த குட்டியை மாடு எப்படி இருக்கும்னு குவாலிட்டி பார்க்கறதுக்காக தான் இந்த இது பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க வந்து ஒரு கா இப்போ வாங்கியிருக்கோம்.
ஓ அதான் இப்போ வாங்கியிருக்கீங்க.
அது ஒரு காலை அவங்க வச்சிருக்காங்க.
ம்.
அந்த காலையில பிறக்க குட்டியே எந்த அளவுக்கு பால் இருக்குங்கிறத நம்ம பாத்துறணும்.
Okay okay okay.
அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
ஒரு மாசம் முன்னே வாங்கிட்டீங்க.
ஆ ஒரு மாசத்துக்கு முன்னே வாங்கியிருக்கோம்.
ஓ
நல்ல மடி தோரணம், நல்ல உடம்பு தோரணம் உள்ள மாடு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
மாடு அவுத்து பிடிச்சாதான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது.
ம். ஓகேண்ணே.
ஆமா, இதுவும் நல்ல ஒரு ஜெர்சியில ஒரு சூப்பர் மாடுண்ணே.
நல்லா சூப்பர் மாடல்ண்ணே.
ஆமா, காட்டு மேய்ச்சல் இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா மேயக்கூடிய மாட்டுல நல்ல வர்க்கத்துல உள்ள மாடு.
நல்லா ஜம்முன்னு சூப்பர்.
நல்ல மலையில கூட நீங்க மேய விடலானே.
அது பாட்டில் நிற்கண்ணே.
அது பாட்டு மலையில நீங்க மேய விட்டா கூட ஒண்ணுமே செய்யாது. இப்ப அவுத்து விட்டாலும் பாருங்க, தொட்டிக்கு தான் நிற்கும், தண்ணி தான் நிற்கும்.
அது பாட்டில் நிற்கும். தண்ணி தான் நிற்கண்ணே.
பின்மடியை பாருங்க, பின்மடி அப்படி ஒரு மடி சொர அடிச்சு ஒரு நல்லா இருக்கும்.
சொராட்டிச்சு நிற்கண்ணே. ஆ.
நல்ல நீளவானமான மாடு.
அருமையான.
தொப்புள் கோஷம் மாட்டுல ஒரு குறை சொல்ல முடியாது.
ம்.
தொட்டிக்கு தான் நிற்கும்.
நல்ல குணம் நல்லா இருக்குண்ணே.
ஆமா, எந்த எல்லா விதமான ஆனா ஃபேட்டுக்கு பயப்பட வேண்டாம்.
ஃபேட்டுக்கு ஃபேட்டுக்கு பிரச்சனை இருக்காது என்னண்ணே? ம்.
காடு கரைகள் மேய்கிறதுக்கு வைக்கிறதுக்கு மலைக்காட்டுல மேய விடணும்னாலும் மேய விடலாம்.
ஒன்றுமே செய்யாது.
ஆமா, நல்ல மடித்தோரணல் உள்ள மாடு.
ம். ம்.
மலைக்காட்டுல மேயணும் அப்படின்னு நினைச்சவங்க வாங்கலாம்.
ம். ம்.
ராமேஸ்வரம் அந்த லைன்லலாம் மாடு எடுக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆ ஓகே.
அவங்கெல்லாம் இந்த மாதிரி மாட்டை செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நல்ல காடு சூப்பரா தாங்கும்.
பிரச்சனையே இருக்காது. தீவன தண்ணி பிரச்சனை இல்லாம பாட்டில்.
ஆமா, காம்புகளை பாருங்க, நல்ல கருங்காம்புல வரும்.
ம்.
பல்லு நாலு பல்லு தான்.
பல்லு நாலு பல்லு தானே?
ஆமா, அதனால பத்து வருஷம் கவலைப்பட வேண்டாம்.
பத்து வருஷம் கவலை இல்லாமல் வச்சுக்கலாம்.
மாடை மாத்தவே வேண்டாம்.
குணமும் நல்லா இருக்குண்ணே.
ஆமா, மாடையும் மாற்ற வேண்டாம்.
ஓ. ம்.
குணத்துக்கும் நல்லா இருக்கு, தொப்புள் கோஷத்துக்கும் நல்லா இருக்கு மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ம். ஆனா அடுத்து பார்க்கக்கூடிய மாடு தலையத்துல ஒரு பெரும் வர்க்கத்துல உள்ள மாடு, ஒரு பெருங்கூட்டான மாடுண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
மாடோட அழ அழகு வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகு, நல்ல ஓவியத்துல உள்ள மாடு.
ஓகே.
ஆமா, பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள சூப்பரான மாடுண்ணே. முகம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. நல்லா வெள்ளடி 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 கொம்பு வெள்ளடி கொம்பு.
நல்ல வெள்ளடி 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 கொம்பு. நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃபுல்லா மறையிற மாதிரி ஒரு வெள்ளை, நல்ல கட்டை மூஞ்சினே மூஞ்சி வந்து சூப்பரா இருக்கும்.
நல்லா சின்ன மூஞ்சி என்னண்ணே?
இப்படி கட்டை மூஞ்சி மாடுகள் நல்லா கறக்கும்.
ஓகேண்ணே.
உங்களுக்கு காம்பு வந்து நல்ல ரோஸ்ல வரும்ண்ணே.
நீளம் இருக்கு என்னண்ணே?
காம்பு நல்ல நீளம், நல்ல ரோஸ்ல வரும்.
ம்.
நல்ல பைய வந்து இன்னும் கூர்பாடா வைக்கும். பை சுருக்குகளை பாருங்க, நல்லா இருக்கும்.
நல்ல நொசு இருக்கு.
நல்ல கூர்பாடா வைக்கும். ஆஹ் செந்தார இழந்துரும், இழந்துரும் வந்து செந்தாரையில வரும்.
செந்தார இது இருக்குண்ணே.
அதனால பயப்பட வேண்டாம். பையோட லூஸை பாருங்க, அந்த பக்கம் பிடிக்கிறேன் பாருங்க. பையோட லூஸை பாருங்க, இடம் எந்த அளவுக்கு ஒரு லூஸா இருக்கு பாருங்க. பை உங்களை பையுமே இன்னும் பை வைக்கும்.
பை வைக்கணுண்ணே.
ஆ பை வைக்கும்.
ஓ ஓகேண்ணே.
நம்ம மூக்கு எல்லாமே வெள்ளையில வரும். அந்த பக்கம் வந்து காட்டுங்க. இந்த பக்கமும் உங்களுக்கு பேட்ச் எல்லாமே நல்லா இருக்கும்ண்ணே.
நல்ல கலர் என்னண்ணே?
ஆ கலர் வந்து பேட்ச் சூப்பர் பேட்ச்.
ம்.
இந்த கலர் உண்மையாவே கிடைக்கிற ரேரா கிடைக்கிறது. நீங்க வேணா பாருங்க, நொக்குரா வெளியில கிடைக்கவே கிடைக்காது.
ஓகே. கிடைக்காது என்னண்ணே?
இந்த மாதிரி கலர்ல உங்களுக்கு பிரீடே எடுக்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே
நீங்க தேடி அலைஞ்சனால இப்படி பிரீடு உங்களால் கண்டிப்பா எடுக்கவே முடியாது. காம்பு வரிசையும் ஒரு சின்ன கூட குறை கூட இருக்காது.
ஓகே.
காம்புல இப்பவே நல்ல பால் கொடி நரம்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அது மாதிரி ஒரு உயர தரத்துல ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம்னே.
ஓகேண்ணே.
நம்ம போடக்கூடிய பணத்துக்கு வேல்யூ கண்டிப்பா இருக்கும்.
ஓகே.
பத்து வருஷம் மேலேனாலும் நான் அந்த மாடை வந்து கொடுக்கறதுக்கு மனசே வராது.
நல்லா இருக்கணும்ண்ணே.
நல்லா இருக்கும்.
மாடு ஈத்து ஆவாவா மாடு இன்னும் பெருவெட்டு ஆகும்ண்ணே.
ஏன்னா ஈத்தாக பெருமை பெருவெட்டாகும், கறவைக்கும் நல்லா இருக்கும்.
ம் ம்
ஒரு தலை ஒரு தலையீத்து கிடையில இப்படி வாங்கி போட்டோம்னா நம்ம ஒரு பத்து வருஷம் கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்பட வேண்டாம்.
அதுக்கப்புறம் நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்காது. நல்ல பெருவர்க்கத்துல உள்ள கண்ணுக்குட்டி நமக்கு அழகான கண்ணுக்குட்டி, பெருவர்க்கத்துல உள்ள கண்ணுக்குட்டி சூப்பர் கண்ணுக்குட்டியா கிடைச்சிரும்.
நல்லா ஏபிஎஸ்ல போட்டா சூப்பரா இருக்கும்.
ஏபிஎஸ்ல போட்டோம்னா நல்லா இருக்கும்ண்ணே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குணமும் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே.
நல்ல கிடாரியில் உங்களுக்கு நல்லா அழகு குணம்.
ஆ ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில் லேடிஸ் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் மாடு.
ஓகே ஓகே சூப்பர்.
மாட்டை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் நல்லா தாங்கக்கூடிய பிரீடில் ஒரு சூப்பர் பிரீடு.
தாங்கக்கூடிய. ஓகேண்ணே.
உங்களுக்கு இப்போ தே வீடியோவில் பெருசாக தெரியாது மாடு, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
நேரில் வந்தால் தான். ஓகே.
அதே மாதிரி மாடோட அகலங்களும் உடம்பும் வீடியோவில் பார்த்தா தெரியாது.
ம் நேரில் வந்து பார்த்தா தான்.
நேரில் வாங்க. நேரில் வந்து நம்ம நம்பர் இதில் கொடுத்துருக்கிறதால நீங்கள் ஃபோன் அடிச்சுட்டு வாங்க.
ஓகேண்ணே.
யாராக இருந்தாலும் சரி ஃபோனை பார்த்து பார்த்தே ஃபோனில் என்ன வேலை என்ன வேலைன்னு கேட்கறது, நேரில் வாங்க.
ஓகேண்ணே.
அதை தான் நம்ம சொல்றது. சரியா?
ம் ம்
அடுத்து பார்க்கக்கூடிய கிடாரி வந்து ஒரு நல்ல நொக்குறால ஒரு சூப்பரான ஒரு வெள்ளை பொருள் ஒரு தலையத்து கிடையாது.
ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய.
நல்ல ரேரான பிரீடு தான்.
ம்
சரியான உயரம்.
ஆ
உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி உயரம் இருக்கும்.
ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு ஒரு உயரமான பிரீடு, ஒரு கருங்காமான ஒரு சூப்பர் பிரீடு.
ம்
ஆ மாட்டை பொறுத்தவரையில நாலு காம்புகளான இடைவெளிகளும் சரி, மாட்டோட உயரத்தரமும் சரி, எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம்
கண்ணை சுற்றி ஒரு கருப்பு, அழகான கருப்பு இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
வெள்ளடி கொம்பு.
வெள்ளடி கொம்பு நொக்குறால இப்படி கிடாரி கிடைக்கிறது கஷ்டம்.
ம் ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பிரீடு.
நல்ல பெங்களூர் பிரீடு.
கால் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஊக்கமான கால்.
ம் பெங்களூர் பிரீடு.
பிரீடு நல்ல பெங்களூர் பிரீடுண்ணே. பெங்களூர் பிரீடு, சிந்தாமணி பிரீடு.
ஓகேண்ணே.
கண்ணூட்டி அங்கேருந்து எடுத்து வளர்த்தது.
ஓகேண்ணே.
உங்களுக்கு ரெண்டு காது கருப்பும் அழகா இருக்கும்.
ம்
மாட்டோட முகமைப்புல இருந்து உடம்பமைப்பு முதற்கொண்டு நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே. ஓகே. நல்ல பட்டன் காம்
இதெல்லாம் வந்து நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
பட்டன் காம்புண்ணே.
ஆனா காம்பு பட்டன் காம்புண்ணே, காம்பு நல்ல நீளம் வரும்ண்ணே.
நல்ல நீளம் இருக்குண்ணே. ஓகேண்ணே.
நல்ல நீளம் வரும் காம்பு. மாட்டோட பொறுத்தவரையில குணங்களும் சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஓ
காம் பா பால் கறக்கக்கூடிய குணங்களும் நல்லா இருக்கும்.
ம்
மாட்டை வந்து இது உடம்ப தடவுனாலே இந்த மாட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க.
அவ்வளோ நல்லா
அவ்வளோ நைஸா இருக்கும். வள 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 வளன்னு நைஸ், அவ்வளோ நைஸா இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
சூப்பராக இருக்குண்ணே. குணமும் நல்லா இருக்குண்ணே.
ஆனா குணம் எல்லாமே நல்லா இருக்கும்ண்ணே.
ம்
நல்ல செந்தார இளந்தரம் வரும்.
ம்
பைய பாருங்க, பின் பைய பாருங்க. இன்னும் ஒரு இருபது நாள் டயத்துல எப்படி வச்சிருக்கு பாருங்க.
ம்
அவ்வளோ சூப்பரான மாடுண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
வீடியோல தெரியாது மாட்டை பொறுத்தவரையில உயரத்தரம் இதெல்லாம் என்ன தெரிஞ்சிட போய் சொல்லுங்க. அப்போ வீடியோலாம் தெரியாது, தோரணையா தெரியாது.
அந்த அளவு தோரணை தெரியாதுண்ணே. நல்லா பெருவெட்டு மாடுண்ணே.
பெருவெட்டு மாடு நேரில் வந்து பார்த்தா தான் மாடுக தெரியும்ண்ணே.
ஓகேண்ணே.
நாம் நல்ல பால் நரம்பு கொடிலாம் வீடியோல எப்படி தெரியுது பார்த்தீங்களா? லாங்கில் இருந்தாலே உங்களுக்கு தெரியும். பால் நரம்பு கொடிலாம் சூப்பரா இருக்கும்.
நான் நரம்பு விட்டேண்ணே.
அந்த அந்த சைடும் பாருங்க, அந்த சைடோட நரம்பு ஓட்டங்களும் நல்லா இருக்கும்.
டபுள் நரம்புண்ணே.
ஆ ரெண்டு பக்கமே பால் நரம்புகள் ரெண்டு பக்கமே இருக்கும்.
டபுள் நரம்புண்ணே.
ஆ பால் கொடி நரம்புகள் எல்லாமே நெஞ்சில இருந்து வர மாதிரி வரும்.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதனால நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது.
ம்.
இவ்வளவு பெரிய மாட்டை நீங்க தாராளமா உங்களுக்கு விரும்பி எடுத்துக்கலாம்.
பத்து வருஷம் கவலை இல்லாமல் வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் கவலைப்பட வேண்டானே.
ஓ ஓகேண்ணா.
சரியா? உன் மாய் மாடு வேணும்னா நேர்ல வாங்க, நேர்ல வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க. அதுதான் நம்ம வீடியோல எல்லாத்துலயும் சொல்றது. சரியா?
ஓகே.
ஆனா ரெண்டாயிரத்து மாட்டுல ஒரு வெயிட் மாடு, நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு ரெட்டை முதுகுல ஒரு சூப்பரான மாடுண்ணே.
ஓகேண்ணா.
மாட்டை பொறுத்தவரையில ஜெர்சி பிரீடு, ஜெர்சி.
ஜெர்சி எத்தனை பேட்டு பயப்படவே தேவையில்ல.
ஆனா எஸ்என்எம் ஃபேட்டுக்கு பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. நல்லா டிகிரி வரும், நல்ல உடல் கட்டில் இருக்கக்கூடிய மாடு.
ம். நல்ல பெருங்கூட்டான மாடுண்ணே.
சரியா? நல்ல பெருவெட்டான மாடு, பையும் பட்டையை கிளப்பிடும். இன்னொரு பதினஞ்சு நாள் பிடிக்கும், பதினஞ்சு டு இருபது நாள் பைய பட்டையை கிளப்பிடும்.
ஓகேண்ணே. நல்ல நிறம் மட்டும் ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆனால் பால் நரம் போட்டும் நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு மாடுகள் ரொம்ப இதெல்லாம் தெரியாது.
ம்.
நல்ல ரெட்டை முதுகுல நல்ல மாடு.
ஓகேண்ணே.
ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்போது மாடு உங்களுக்கு நல்லா தெரியும்ண்ணே.
நல்ல தோரணையாக இருக்கணுண்ணே.
நாலு காம்போட இடைவெளிகளை பாருங்க, அப்படி ஒரு அழகா இருக்கும்.
நிறம் மட்டும் நல்லா இருக்குண்ணே.
நரம்போட்டம் சூப்பரா இருக்கும். மாட்டுல வந்து வெள்ளை வரும். மாட்டை பொறுத்தவரை வெள்ளையும் சபலையும் நிறம்.
ம்.
ஸோ காம்பை பாருங்க, நல்லா ரெத் ரோஸ் கலர் ரத்த கலர்ல வரும்.
நல்ல ரோஸ் காம்.
நாலு காம்பு நல்லா ரத்த கலர்ல வரும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
இடைவெளிகள் அவ்வளோ நைஸு. மாட்டை பொறுத்தவரையில பண்ணைக்கா இருந்தாலும் சரி, எதுக்கான வீட்டு தோரணைக்கா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
பண்ணைக்கா இருக்கட்டும் பண்ணைக்கா இருக்கட்டும் கைகிறக்கு நல்லா.
ஒரு இருபது நாள் காப்பாற்றணும்.
ஓகே.
ஆமா, முகத்துல பாருங்க, நல்ல நெத்தி வெள்ளை வரும். இன்னொன்று பால் கொம்பு இருக்கும். கொம்பு நல்ல வெள்ளடியில பால் கொம்பு, நல்ல வெள்ளடி.
வெள்ளடி கொம்புண்ணே.
ரெண்டு மாட்டை பொறுத்தவரையில நல்ல உடம்பு செட்ல நல்ல மாடு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
வீடியோல மாடா தெரியாது, நேர்ல வந்து பார்த்தா தான் மாடா தெரியும்.
ம். ஓகேண்ணே.
இன்னும் ஒரு பண்ணையில வளர்க்கவங்களாம் ஒரு இருபது நாள் நம்ம வளர்த்தாலும் பரவாயில்லன்னு இப்படி மாட்டை எடுத்து ஒரு இருபது நாளைக்கு தீவனம் நல்லா பருத்தி விதையும் கடலை பண்ணாங்க, நல்லா அரைச்சி ஊற்றி அது கூட கொ கொண்ட கடலையும் கொஞ்சம் சேர்த்து அதை போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. சுண்டை கடலைலாம் நம்ம நம்ம ஊர்ல கொண்ட கடலையே வந்து சுண்டல் கடலைம்போம்.
ஜம் மூக்கு கடலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த கடலெல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லபடியா பாத்துக்கிட்டாங்கன்றதுன்னா மாடு பைய ஜம்முன்னு வைக்கும். மாட்டை பொறுத்தவரையில கறவையும் நீடிச்சு கறக்கும். கால் அகலத்தை பாருங்க, ரெண்டு காலையும் எப்படி அகலமாக்கி பாருங்க.
ஊக்கம் ஊக்கமான காலண்ணே.
எதுக்குன்னா அது மடி அந்த அளவுக்கு பண்ணும். அதனாலதான் மாடு காலை அவ்வளோ அவ்வளோ அகலமாக்கி, வேற மாடு காலை அகலம் வைக்காது. இது காலை பாருங்க நல்லா அகலமா இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. நல்ல
நிற்கும் போதே ரெண்டு காலம் அகலமா தான் நிப்பாட்டி நிற்கும்.
நல்ல ஊக்கமாகவும் இருக்குண்ணே.
நல்ல ஊக்கமாவும் இருக்கு, எதுக்குமே பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஒரு மாடு நீளத்தை பாருங்க, பின்னாடி வந்து காட்டுங்க. மாடோட நீளம் ஃபுல் நீளத்தை காணுங்க. நல்ல பாடியான மாடு, உங்களுக்கு முகமான மாடு, பெரிய மாடு, எல்லா விதமான தோரணைக்கும் சூப்பரான மாடுண்ணே.
சூப்பரான மாடு.
ஆமா, போன கண்ணுக்கே வந்து பாத்தீங்கன்னா பதினேழு பதினெட்டுல வரைக்கும் கிறந்துருக்கான்.
ஓகே ஓகே.
ஆமா, நம்ம பொறுத்தவரையில இந்த மாட்டை பொறுத்தவரையில ஒரு நாளைக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு இருந்தாலும் போதும். நல்ல மாடு, டிகிரிக்கு ஈக்குவலா ஆயிரும்.
போதும். ஓகேண்ணே ஓகே.
இப்போ ஹெச்எஃப் மூணு மாடு நாலு மாடோட பாலை வந்து இது ஒரு மாடு ஈக்குவல் பண்ணிடும்.
ஒரு மாடு ஈக்கலாக கறந்து தந்துடும்.
ஆமா, சரி.
ஓகேண்ணே. ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நம்மகிட்ட ஆன்லைன் மூலம் வரவங்கலாம் ரொம்ப பயங்கர புதுசா வரவங்க தான் பிரச்சனை இருக்கு.
என்ன காரணத்துக்காண்டிண்ணே?
என்ன பிரச்சனைன்னா, முதல் ஃபோன் அடிச்சு ஒரு இப்போ நம்ம இன்னைக்கே வீடியோ போடுறோம்னா அந்த மாடு நம்ம விலை கேட்பாங்க.
ம். ம்.
நம்ம இப்போ இந்த பிடிச்சு கூடக்கூடிய ரேட்டை தான் சொல்லியிருப்போம், இருபது நாள் வளர்ப்பு இருக்குன்னு.
ம்.
அன்னைக்கு விட்டுருவாங்க.
ம்.
மறுபடியும் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் அந்த மாடு கிடக்குன்னு அடுத்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம்னா மறுபடியும் கேட்பாங்க. அந்த தீவன செலவு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கோம்னு இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு மாடு ஒரு ஆவரேஜா ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்றோம் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய மாடு.
ம்.
அந்த அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு இவங்க ரேட்டு சொல்லியிருப்போம். அடுத்த வாரம் வந்து நம்ம ஒரு வாரம் வழக்கங்கிறதால அறுபத்தி மூவாயிரமோ அறுபத்தி நாலாயிரம் சொன்னோம்னா நீங்க அன்னைக்கு சொன்ன அறுபத்தி ரெண்டு தானே, அப்ப அறுபதுக்கு தாங்கிறது சொல்ல முடியல.
ஓகே. அதான் நம்ம விலை சொல்ல முடியல. ம் ம்
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கிட்டத்தட்ட நம்ம இப்போ நம்மளோட கிட்டத்தட்ட நம்மளோட கமெண்ட்ஸ்ல வந்து தேவையில்லாம போடுறது, நம்ம கொடுக்கலங்கிறதால நிறைய விஷயம் தப்பு தப்பா பண்றாங்க.
ம் ஓகே. அதுக்காண்டி நம்ம விலை சொல்றது இல்லை.
ஒன்னும் விலையும் சொல்ல முடியல.
ம்
இன்னொன்னு நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்றோம். இப்ப இந்த வாரம் போட்டிருக்க மாடு அடுத்த வாரத்திலேயே நிக்கும், திடீர்னு போயிரையும் செஞ்சிரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா அவங்க நினைச்ச மாதிரி நம்மளால பண்ணி கொடுக்க முடியல. கஸ்டமர்கள் வந்து பாத்தீங்கன்னா வர வர மோசமா தான் போறாங்க. வீடியோலயே மாடு ஏத்தி விடுங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மாடு இப்ப என் ஹைட் இருக்கும், அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா வீடியோல தெரியாது. நம்ம ஒரு கலருக்காக தான் வீடியோல காட்ட முடியும்.
கண்டிப்பா.
இப்ப இதுலயே நம்ம ஒரு விலை சொல்லியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நம்மகிட்டே அது விலை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாட்டே ரொம்ப கம்மியா கேட்பாங்க. இப்ப நம்ம ஒரு அறுபத்தையாயிரம் ரொம்ப ஹைட் என் ஹைட் இருக்க மாட்டோம், நம்ம ஒரு எழுபத்தையாயிரம் சொல்றோம்னு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே. வீடியோல வந்து பெரிய மாடா தெரியாதுல, பெரிய மாடு சின்ன மாடா தெரியும்.
ஆனா சின்ன மாடை தான் தெரியும். அவங்க லாஸ்ட் பார்த்தா நம்மகிட்ட ஐம்பத்தஞ்சு ரூபா கேட்பாங்க.
ஓகேண்ணே.
இன்னொன்னு வந்து என்னன்னா எல்லா மாடையும் வீடியோ போட சொல்லுவாங்க. போட்டு முடிச்ச பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு நாற்பது ரூபால மாடு இருக்கான்னு கேட்பாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே.
ஃபர்ஸ்டே வந்து அவங்களோட சுச்சுவேஷனை சொல்ல மாட்டாங்க, நமக்கு நாற்பது ரூபால தான் மாடு வேணும்னு.
கடைசியா தான் சொல்லுவாங்க. எல்லாம் ஃபினிஷிங் ஃபினிஷிங்ல தான் எனக்கு வந்து இவ்வளவு பட்ஜெட் தான் சொல்லுவாங்க.
கடைசியா அவ்வளவு மாடு போட்டு விட்ட பிறகு வீடியோ எல்லாம் போட்டு முடிச்ச பிறகுதான் சொல்றாங்க. அதுவும் ஆஹ் அதே மாதிரி நம்மளுக்கு நெட்டும் நெட்டு எல்லாமே முடிஞ்சிடும் அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வீடியோ போடுறதுக்குள்ள.
அவங்களுக்கு டைம் வேஸ்ட் தானே வீடியோ போடுறதுனால.
இதே மாதிரி நம்மகிட்ட இருபத்தஞ்சு மாடு இருக்கு, இருபத்தஞ்சு மாடு வீடியோவும் போட சொல்றாங்க.
ஓகேண்ணே.
இல்ல நம்ம வீடியோ போட முடியாதுன்னு சொன்னா அப்ப போட்டா போடுங்க. அப்ப போட்டா நம்ம விலை எப்படி சொல்ல முடியும்?
கண்டிப்பா சொல்ல முடியும்.
ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
அதனால நேருக்கு வாங்க.
ஆனால் நேருக்கு வாங்க, நேர்ல வந்து பார்த்து எடுத்தவங்க உங்களுக்கு எல்லா விதமான மாடு எல்லா விதமான.